ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, ஸோ இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதுனால நான் குளிச்சுட்டு ஒரு ஆஃப்டர்நூனுக்கு மேலே கோயிலுக்கு எங்கேயாவது போகலான்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணியிருந்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே புட்லூர் கிட்ட பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் வந்து இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வியாசராஜர் பிரதிஷ்டை பண்ண வீர ஆஞ்சநேயர் கோயில், அந்த கோயிலுக்கு போகலாம். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர்னு சொல்லிட்டு நல்லா வந்து பெரிய சிலை. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நல்லா விஸ்வரூப சிலையோட அந்த ஆஞ்சநேயர் வந்து காட்சி கொடுக்குறாரு. அதை வந்து பார்த்துட்டு வந்திருந்தேன். அந்த கோயிலை பார்த்துட்டு வரப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வர வழியில் ஒரு செல்வ விநாயகர் கோயில்னு சொல்லிட்டு அதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது இந்த மூணு கோயிலுமே. அதனால் நான் அதை போயிட்டு வந்தப்போ நான் எடுத்த அந்த வீடியோஸ் எல்லாம் தான் இங்கே இப்போ பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போ நான் வந்து இருந்துகிட்டு இருக்க ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள்பட்டுன்னு சொல்லுவாங்க. இது வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு இந்த பக்கம் ஸ்ரீராம் காலேஜ் சைடு வந்தீங்கன்னா இது பெருமாள்பட்டு. ஸோ இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரதுக்கு ஜஸ்ட்டு ஒரு லெஸ் தென் 12 கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி தான் காமிச்சது. அதனால் நான் பைக்லேயே வந்து நான் போயிட்டு வந்திருந்தேன். அதுக்கு நடுவில் நான் எடுத்த அந்த வீடியோஸ்லாம் கூட நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த காக்களூரில் இருக்க இந்த வீர ஆஞ்சநேயர் சுவாமி கோயில். இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, இது கிட்டத்தட்ட 530 வருஷத்துக்கு முன்னாடி வியாசராஜர்னு சொல்லிட்டு ராகவேந்திரரோட முற்பிறவியில் அவர் ஒரு மகானா வந்து இருந்திருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா முழுக்க பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த மாதிரி ஆஞ்சநேயர் சிலை வந்து பிரதிஷ்டை வந்து பண்ணியிருக்காரு. அவர் பிரதிஷ்டை பண்ண ஒரு சிலை கூட பார்த்தீங்கன்னா அந்த பிக்ஷாலயால கூட இருக்குன்னு சொல்லிட்டு நான் அந்த பிக்ஷாலயா வீடியோ போட்டப்போ கூட நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ அதே வியாசராஜர் ராகவேந்திரரோட முற்பிறவியில் இருந்த மகான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கிட்டத்தட்ட 5.75 அடி இருக்க இந்த ஆஞ்சநேயர் சிலையும் பார்த்தீங்கன்னா அவர் தான் பிரதிஷ்டை பண்ணதா அங்கே இருக்க அந்த மத்வாச்சாரியர் வந்து சொன்னார். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மத்வா பிராமின்ஸ் தான் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவர் நிறைய விஷயம் கூட ஷேர் பண்ணியிருந்தார். அதானால் என்னால் வந்து வீடியோலாம் எடுக்க முடியல. பட் ஃப்ரெண்ட்லி அவர் வந்து என்கிட்ட நல்லாவே பேசியிருந்தாங்க. ஸோ ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விநாயகர் கோயில் இருக்குது. அந்த விநாயகர் கோயிலை நம்ம சேவிச்சுட்டு நம்ம உள்ளே வந்து போகிறப்ப அந்த ஆஞ்சநேயர் வந்து நல்லா பிரம்மாண்டமாக வந்து காட்சி கொடுக்குறாரு. ஸோ அந்த ஆஞ்சநேயருக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் டேஸில் இந்த அனுமத் ஜெயந்தி இந்த மாதிரிலாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி நேரத்துலலாம் அபிஷேகம்லாம் கூட பண்ணி தைல காப்பெல்லாம் கூட சாத்துறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த கோயிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். இந்த ஆலமரமும் வேப்ப மரமும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து வந்து வளர்ந்துருக்கிறதா அவங்க வந்து சொன்னாங்க. அங்கே பார்க்குறப்ப நமக்கே வந்து தெரியுது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து இந்த நாக தேவதைங்களெல்லாம் கூட பிரதிஷ்டை பண்ண மாதிரி இருக்குது. அங்கே கூட பார்த்தீங்கன்னா காளிங்க நர்த்தனம் புரியும் ஒரு கிருஷ்ணர் சிலை கூட இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. ஸோ அதெல்லாம் தான் நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கோயில் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா மனசு நிறைவாக இருக்குது ஆஞ்சநேயரை சேவிச்சுட்டு வரப்போ.
அங்கே இருக்க அந்த மத்வாச்சாரியரும் பார்த்தீங்கன்னா நல்லாவே பேசியிருந்தார். ஸோ நான் இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் நெட்டில் வந்து நான் போட்டு பார்த்துருந்தேன். அப்போ அந்த யூடியூப்பில் இந்த புதிய தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து கவர் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க 5 இயர்ஸ்க்கு பேக்கு. அந்த வீடியோவில் வர அந்த மத்வாச்சாரியர் இப்போவும் அங்கே தான் இருக்கார். அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு, கடவுளோட அனுகிரகம் இருக்கிறதுனால இந்த ஆஞ்சநேயருக்கு சேவை வந்து என்னால் பண்ண முடியுது, நான் வந்து இங்கே வந்து நிலச்சிருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து என்னை இங்கேருந்து வந்து அனுப்பணும்னு நினச்சாங்க. பட் ஆனால் நான் இங்கே வந்து நான் கடவுள்கிட்ட வந்து நான் நிரந்தரமாக நான் வந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டார். அவர் பேசினப்போ தான் நான் வந்து வீடியோலாம் எடுக்க முடியல, அது வந்து எடுத்தால் நல்லா இருக்காது. இப்போ இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த ஆஞ்சநேயருக்கு தமிழில் வந்து போற்றி பாமாலை வந்து வச்சுருக்காங்க. அது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஆஞ்சநேயரை வந்து நீங்கள் வழிபடலாம். ஸோ எதுக்குமே பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் இல்லையா, அதனால தான் அங்கே ஒரு சிலையும் இருக்குது. அந்த சிலையை வந்து நம்ம சாமின்னு கன்சிடர் பண்ணுறோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த வியாசராஜர் வந்து ஆஞ்சநேயரை பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து இறக்கியிருப்பார். அவரோட சக்தியில் அந்த சிலையும் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து அந்த ஆஞ்சநேயரோட மகிமை வந்து இறங்கியிருக்கும். நம்மளும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழம்பெரும் சிலைகளை வந்து போய் வழிபடுறப்ப கண்டிப்பாக அவங்களோட ஆசீர்வாதம் எல்லாமே கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்புவோம். இந்த ஆஞ்சநேயரை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ராமநாமம் வந்து ஜபிச்சுக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக உங்கள் கூட வந்து அவர் இருப்பார், உங்கள் பக்கத்தில் வந்து உட்காந்துப்பாருன்னெலாம் சொல்லுவாங்க. நான் சின்ன வயசுலலாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கெல்லாம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய ஃபோட்டோ வந்து இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை கலரில் ஆஞ்சநேயர் இருப்பார். அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த ஃபோட்டோ எனக்கு இன்னும் கூட கண்ணுக்குள்ளேயே இருக்குது. நல்லா வந்து பெருசாக வந்து வச்சுருப்பாங்க அந்த ஃபோட்டோ. அந்த ஆஞ்சநேயரோட அந்த மார்பகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராமரும் சீதையும் வந்து இருக்கிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய வந்து பார்த்து பார்த்து நம்ம வளர்ந்துருக்கோம் இல்லையா. இதுக்கு முன்னாடி நான் சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த தூர்தர்ஷனில் வந்து இந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு இது போடுவாங்க பாருங்கள், ஒரு சீரியல் கூட போடுவாங்க. அந்த மாதிரி தான் அதெல்லாம் பார்த்து வளர்ந்ததுனால இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக யாரும் சொல்லிக் கொடுக்காமையே நமக்கு ராமர்னா யார், ஆஞ்சநேயர்னா யாருன்னா நல்லாவே தெரிய வருது. அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து நான் சாமி சேவிச்சிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து விற்றுக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மசால் பூரி வந்து சாப்பிட்டுட்டு நான் வந்து வந்திருந்தேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் சொல்லிட்டு கொடுத்துருந்தாரு. அவர்கிட்ட காளான் சூப்பும் இருந்தது. நான் இந்த மசால் பூரி மட்டும் நான் சாப்பிட்டுட்டு நான் வந்திருந்தேன். ஸோ இந்த காக்களூர் இந்த வீர ஆஞ்சநேயர் சுவாமி கோயில் வந்து நான் சேவிச்சதை உடனே பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் வந்து இருந்தது. நல்லா வந்து பெரிய சிலையாக வந்து வச்சுருக்காங்க. அந்த கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அங்கே குதிரைங்கெல்லாம் கூட நின்றுக்கிட்டு இருந்தது. அந்த குதிரைங்க நின்றுட்டு இருக்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே எல்லாம் கோலம் போட்டிருக்காங்க. இந்த பொங்கலுக்கு வந்து கோலம் காம்படிஷன் ஏதாவது வச்சுருப்பாங்க போல். அதனால கலர் கலராக கோலம் வந்து பார்க்க முடிஞ்சது. அது நான் திரும்பி வரப்போ நான் கேப்சர் பண்ணணும்னு நினச்சேன், அதை வந்து மறந்துட்டு இருக்கேன். ஸோ இந்த கோயில் கூட பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்தது.
அது வேற விஷயம். இது போயிட்டு அந்த வண்டியிலேயே பார்த்துட்டு.
நல்லா பெரிய ஆஞ்சநேயர். ஆனால் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து எடுக்கலை. ஸோ அந்த வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்தை அந்த சுற்றுப்பிரகாரத்தெல்லாம் கவர் பண்ணுற மாதிரிலாம் நான் வந்து செல்ஃபி அதுக்கப்புறம் வீடியோஸ்லாம் நான் வந்து எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ அவ்வளோ தூரம் நம்ம வந்து போயிட்டு நம்ம சாமியை பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த மெமரிஸ் எல்லாம் கேப்சர் பண்ணி உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கிட்டால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் கூட இந்த நல்ல கோயிலுங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்து அந்த ஆஞ்சநேயரோட அருளை வந்து பெறுவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தோட தான் நான் இந்த வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் நல்லா வந்து ரொம்ப ஹைட்டாக வந்து இருக்கார். எவ்வளோ ஹைட்லாம் தெரியல, கண்டிப்பாக நம்ம கூகுள் பண்ணி பார்த்தா கண்டிப்பாக வந்து தெரிய வரும். ஸோ ஆஞ்சநேயர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கார். ஸோ நங்கநல்லூரில் வந்து ஆஞ்சநேயர் வந்து எவ்வளோ பெருசாக இருப்பார் பாருங்க. அந்த மாதிரியே இங்கே வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரோட முகம் வந்து ஃப்ரண்ட்லேயே வந்து இருக்கு. அந்த ஆஞ்சநேயருக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவரோட முகமும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நரசிம்மர், அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா கருடர், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வராகர். இந்த மாதிரி இந்த அஞ்சு முகமும் கொண்ட பஞ்சமுக ஆஞ்சநேயர் வந்து இங்கே பார்க்க முடியுது. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் கூகுள் பண்ணி பார்த்தப்ப கூகுளில் வந்து ஒரு சிலர் ஆல்ரெடி வந்து இமேஜஸ்லாம் போட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சாம்பிள்ஸ் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். உள்ளே வந்து சாமி எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஜைஜாண்டிக்காக இருக்கார் பாருங்கள் அந்த ஆஞ்சநேயர். அந்த அஞ்சு முகமும் பார்த்தீங்கன்னா அஞ்சு வாசல் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது அஞ்சு முகத்தில் ரெண்டு முகம் வந்து ஃப்ரண்ட் ஃபேஸிங்கில் இருக்கின்றதுனால மொத்தமாக நாலு வாசல் வந்து இருக்குது. இந்த ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நாலு வாசலும் வந்து திறந்து காமிப்பாங்க போல். அப்போ அந்த ஆஞ்சநேயரோட அந்த முகத்தை வந்து நல்லாவே வந்து பார்க்க முடியுது. இந்த கோபுரத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஆஞ்சநேயரோட முகத்துக்கு பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்தில் இருக்க சிலைங்கள்லாம் கூட அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் பார்த்தீங்கன்னா பிரசாதம் கூட கொடுத்துருந்தாங்க. இந்த மூக்கடலை, வெள்ளை மூக்கடலை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு அங்கே வந்து வரப்ப பார்த்தீங்கன்னா இந்த சாய்பாபா கோயில் மாதிரி ஏதோ ஒரு கோபுரம் தெரிஞ்சது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்க போனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸில் இருக்குது. அது ஆக்சுவலாக புட்டபர்த்தி சாய்பாபா அவரோட சேயிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து பெயிண்டில் வந்து போட்டிருக்காங்க. அதே அந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா வெளியில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பெரிய சைஸில் தட்சிணாமூர்த்தியும் வந்து இருந்தார். அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா அதையுமே நான் கேப்சர் பண்ணி நான் போட்டிருக்கேன். இந்த புட்டபர்த்தி சாய்பாபா கூட பார்த்தீங்கன்னா நிறைய நல்லதெல்லாம் சொல்லியிருக்காரு. அவர் கடவுளாக பார்க்க தேவையில்லை, அவர் சொன்ன விஷயமெல்லாம் நல்லது தான். அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம நாட்டு மக்களுக்கு நம்ம உதவி புரிஞ்சாலே நம்ம வந்து நல்லா இருக்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த புட்டபர்த்தி என்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாகவே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அங்கே வந்து சேரிட்டியெல்லாம் பண்ணுறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டல்ஸ் நல்லாயிருக்கும், எஜுகேஷன் நல்லாயிருக்கும், அங்கே போனால் வந்து நல்லா வந்து நிம்மதியாக இருக்கும், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நிறைய இந்த சீனியர் ஆக்ட்ரஸஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா அங்கே வந்து போயிட்டு அந்த பாபாக்கு வந்து சேவைலாம் பண்ணியிருக்காங்க. ஈவன் எம்எஸ்எஸ் அம்மா கூட பார்த்தீங்கன்னா அந்த புட்டபர்த்தி சாய்பாபாக்கு வந்து சேவை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எவ்வளவோ பெரியவங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மகான்களெல்லாம் வந்து கும்பிடுறாங்க. பட் எனக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மனுஷங்களை மனுஷங்க கும்பிடுறாங்களேன்னு சொல்லிட்டு எனக்கு தோணும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசுலேருந்து இது என்னடா இது மனுஷங்க தானே, நம்மள மாதிரி தானே அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமின்னா வேறு மாதிரி நம்ம வந்து படிச்சிருப்போம். ராமர், கிருஷ்ணர் இந்த மாதிரிலாம் படிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மனுஷனை வந்து ஒரு கடவுளை வந்து ஏற்றுக்க முடியல. பட் ஆனால் அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சாய்பாபாலாம் கூட பார்த்தீங்கன்னா அப்போ நிஜத்தில் வாழ்ந்தவர் தான். ஆனால் ஷிரடியில் எவ்வளோ கூட்டம் வருது பாருங்கள். அந்த மாதிரி தான் அந்த சாய்பாபாவும் இந்த புட்டபர்த்தி சாய்பாபாவும் ஒன்றுன்ற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. ஈவன் எனக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆந்திரா சைடெல்லாம் வீதிக்கு ஒரு சாய்பாபா கோயில் வந்து இருக்கும். அதனால் அந்த சாய்பாபா ஹாரத்திலெல்லாம் போயிட்டு நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த சாய்பாபாக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி இந்த மாதிரி அந்த சாய்பாபா முகத்தையே பார்த்துக்கிட்டு உட்காருறது, அந்த சாய்பாபாவுக்கு வந்து இந்த விசிறி வீசுறது, இந்த விஞ்சாமரம் வந்து வீசுறது, இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும் இல்லையா? அது எல்லாத்தையுமே பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்குமே ஒரு சாய்பாபானாலே வந்து ஒரு பக்தி அந்த பாவம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்திருந்தது. ஏன்னா அந்த சாய்பாபான்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் கடவுள் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த ஒரு வாசகமே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அவர் வந்து நான் தான் கடவுள்னு சொன்னதில்லை இல்லையா, நம்ம எல்லாருக்கும் கடவுள் ஒருத்தர் தான் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா சரி பரவாயில்லையே இவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரை வந்து ஏற்றுக்கிட்டு நான் வந்து சாய்பாபாவை வந்து நான் நிறையவே நான் வந்து பூஜைலாம் பண்ணியிருக்கேன். வீட்டிலலாம் கூட பார்த்தீங்கன்னா ஹாரத்திலாம் கூட பண்ணியிருக்கேன். ஸோ சாய்பாபான்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகானாக வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. அந்த மகான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மதத்தில் இருக்கவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. அதனால முஸ்லீம்ஸ்க்கும் சாய்பாபாவை பிடிக்கும், ஹிந்துஸ்க்கும் சாய்பாபாவை பிடிக்கும், கிறிஸ்டியன்ஸ்க்கும் சாய்பாபாவை வந்து பிடிக்கும். மற்ற மதங்கள் எல்லாம் கூட இருக்குது. அந்த மாதிரி இருக்க எல்லாருக்கும் கூட பார்த்தீங்கன்னா சாய்பாபா வந்து பிடிக்க தான் செய்யுது. இந்த மாதிரி எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷிரடிக்கு தினமும் வந்துக்கிட்டும் போய்கிட்டு தான் இருக்காங்க. ஈவன் நம்ம திருமலை எடுத்துக்கோங்களேன், அந்த வெங்கடேச பெருமாளை சேவிச்சுக்கிறதுக்கு எத்தனை முஸ்லீம்ஸ் தெரியுமா வராங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இது எல்லாரோட பிலீஃப், இது அவங்களோட ஓன் பிலீஃபு. அதனால் பார்த்தீங்கன்னா மதத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரி கோயிலெல்லாம் விசிட் பண்ணுறாங்க. அவங்களோட மதத்தில் வந்து விசிட் பண்ண சொல்லி அவங்கள சொல்லலை. ஈவன் நம்ம மதத்தில் கூட கோயிலுக்கெல்லாம் கம்பல்சரி போகணும் வரணும்லாம் கூட ஒன்றும் சொல்லலை. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட மன திருப்திக்காக, நம்மளோட மன நிம்மதிக்காக, நம்ம கிட்ட இருக்க அந்த கஷ்டத்தெல்லாம் வந்து கொட்டி தீக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கோயிலுங்களுக்கெல்லாம் போக தான் செய்கிறாங்க. அந்த திருமலையில் கூட பார்த்தீங்கன்னா அந்த வெங்கடேச பெருமாளுக்கு சம்மந்தப்பட்டு இந்த பிவி நாச்சியாரம்மான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முஸ்லீம் ரிலேட்டட் கதை ஏதோ ஒன்று வரும். அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தடவை நான் திருப்பதி போனப்போ அந்த க்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் ஃபேமிலி ஒட்டுமொத்தமாகவே வந்திருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பொத்துட்டூருன்னு சொல்லுவாங்க. பொத்துட்டூர்னாலே பார்த்தீங்கன்னா நகைக்கடைங்கெல்லாம் நிறைய வச்சு நடத்துவாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி மொத்தம் வருஷம் வருஷம் வந்துட்டு போவாங்களாமா. அவங்களுக்கு இந்த மாதிரி அந்த திருமலை விசிட் பண்ணிட்டு போனால் அவங்களுக்கு நிறைய நல்லது நடக்குது போல். அதனால பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட்டாகவும் அவங்க வந்து வராங்க. அந்த கடவுள் மேலேயும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களும் வராங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு பயம் வந்துச்சுன்னா எங்கள் அம்மா வந்து அங்கே வேலூரில் ஒரு தர்கா இருக்கும், அந்த தர்காவில் போயிட்டு மந்திரிச்சு விட்டுட்டு வருவாங்க. இந்த மாதிரி நம்மளும் பார்த்தீங்கன்னா தர்காவுக்கு போயிருக்கோம், நம்மளும் வந்து சர்ச்சுக்கு போயிருக்கோம். வேளாங்கண்ணிக்கெல்லாம் யார் போகாமல் இருக்கும் சொல்லுங்கள். அதனால பார்த்தீங்கன்னா எல்லா மதமும் எம்மதமே, எதுவும் எனக்கு சம்மதமேன்னு சொல்லிட்டு யாரையும் யாரும் வந்து ஹர்ட் பண்ணாமல் நல்ல விதமாக வந்து வாழ்ந்துட்டு போனாலே நமக்கு வந்து ரொம்பவும் நல்லதாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த விநாயகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து பெர்மிஷன் கேட்டுட்டு தான் நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். இது புதுசாக கட்டின கோயில்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த கோயில் கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கொடுத்தது. உள்ளே வந்து உட்காரப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப திருப்தியாக வந்து இருந்தது. ஸோ இந்த கோயிலுமே பார்த்தீங்கன்னா ராமருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனியாக வந்து ஒரு சந்நிதி மாதிரி வச்சு அதுலேயுமே பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ராமரோட உற்சவ மூர்த்தி வந்து நம்மளால பார்க்க முடியுது. அதுக்கு ஆப்போசிட்டாக ஆஞ்சநேயருக்கும் ஒரு சின்ன கோயில் வந்து இருக்குது. ஸோ தர்மசாஸ்தா ஐயப்பருக்கும் தனியாக வந்து ஒரு சந்நிதி இருந்தது. அதுக்கப்புறம் துர்கைக்கு தனியாக வந்து சந்நிதி இருந்தது. எப்பயும் போல் எல்லா கோயிலில் இருக்க மாதிரி இந்த நவகிரகத்துக்கு தனியாக வந்து சந்நிதி இருந்தது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோயிலுமே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே என்னால் பார்க்க முடிஞ்சது, நல்லா வந்து இருந்தது. ஸோ முக்கியமாக இந்த கோயிலுமே பாருங்களேன், எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரமும் இந்த அதுக்கப்புறம் இந்த வேப்ப மரமும் சேர்ந்து வளர்ந்த மாதிரி இருக்குது. அது எனக்கு கரெக்டாக தெரியல அது என்ன மரம்னு, ஆனால் பார்க்குறப்ப நல்லா இருந்தது. ஸோ முக்கியமாக இந்த கோயிலுமே பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்திக்கும் தனியாக வந்து சன்னதி வச்சுருக்காங்க. அதே போல் இந்த ராமர் கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பெருமாள், இந்த வெங்கடேச பெருமாளும் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து இந்த உட்டனில் வந்து செஞ்ச மாதிரி இருந்தது. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது.
கடுவினில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே, கங்கண பாணியில் களிமுகம் கண்டனல் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி, துக்க நிவாரணி காமாட்சி, காணொரு மலரென கதிரொளி காட்டி.
ஸோ கண்டிப்பாக இந்த வேப்பம்பட்டில் இருக்கவங்க இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நியர்பை தான். அதனால் பைக்கில் கூட நம்ம போயிட்டு வரலாம். நிறைய பேர்கிட்ட கார் எல்லாம் கூட இருக்குது. ஃபேமிலி மொத்தமாக கூட பார்த்தீங்கன்னா இந்த கோயிலெல்லாம் கூட போயிட்டு வாங்க. அந்த புட்லூரை சுற்றியே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கோயில் வந்து இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நான் இந்த ரெண்டு ஆஞ்சநேயர் கோயிலும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபார்ச்சுனேட்டாக அந்த விநாயகர் கோயிலும் என்னால் போயிட்டு வர முடிஞ்சது. ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே போயிட்டு வாங்க. முக்கியமாக அங்கே வந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஜலநாராயணர் கோயில், இந்த மாதிரிலாம் நிறையவே இருக்குது. அதெல்லாம் கூட சேவிச்சுக்கோங்க. So thanks for வாட்சிங். See you with another interesting video. Until then, have a great day. Bye bye.